ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். இந்தியாவுடனான நல்லுறவு குறித்து அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ள கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கும் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. பஞ்சாபில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. உலக வூஷு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஷிவானி, கரீனா கௌஷிக் மற்றும் அபர்ணா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். இந்தியாவுடனான நல்லுறவு குறித்து அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ள கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில், இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவு வலுவானது என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே அமெரிக்காவுடனான நல்லுறவிற்கு திரு நரேந்திர மோடி முக்கியத்துவம் அளித்து வருவதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், திரு டொனால்டு ட்ரம்பிற்கும் திரு நரேந்திர மோடிக்கும் இடையே தனிப்பட்ட முறையில் நல்ல நட்புணர்வு உள்ளதாக கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் தொடர்பான பேச்சுக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. இந்த வரி குறைப்பு நடவடிக்கைகள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைவார்கள் என்று தகவல் ஒலிபரப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. 4 அடுக்குகளாக இருந்த இந்த வரி விதிப்பு தற்போது 5, 18 என்ற 2 அடுக்குகளாக மாற்றப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தியாவசியப் பொருட்கள் அனைத்தும் 5% வரி விதிப்புக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக சிமெண்ட் விலையும் குறையும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் இதன் மூலம் கட்டுமான தொழில் வளர்ச்சி உத்வேகம் பெறும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையே இந்த வரி குறைப்பு நடவடிக்கைகள் சிறு தொழிலில் ஈடுபடுவோருக்கு மிகவும் பயனளிக்கும் என்று தமிழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த சிறு தொழில் துறையினர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் கோவிந்தராஜ். நான் சின்ன சின்ன தொழில்கள் நான் செஞ்சுட்டு வரேன். என்ன போன்ற சின்ன சின்ன தொழிலதிபர்களுக்கு 18%க்கு மேல வரியே இல்லைன்ற ஒரு சூழ்நிலைக்கு எங்களை கொண்டாந்து மிகவும் சந்தோஷப்படுத்தியிருக்கிறாங்க. எங்களுடைய இண்டஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா 5% அப்படின்ற அளவுக்கு மிகவும் சிறப்பாக இருக்குது. அதில் இன்னும் முக்கியத்துவம் என்னன்னா, குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து ஃபுட்டாக இருக்கட்டும், கல்விக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களாக இருக்கட்டும், டேக்ஸே இல்லை அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி.
என் பேர் மகேஷ். நான் கிருஷ்ணகிரியில் பிஎஸ்எல் ஏஜென்சிஸ்னு டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் வச்சிருக்கிறோம். எங்களுக்கு இப்போ அன்றாட தேவைக்கு ஏற்ற மாதிரி பேஸ்ட்டு, ஷாம்போ இது எல்லாமே வந்து 12லேருந்து 5% பண்ணியிருக்காங்க. நாங்கள் பண்ணுற பொருட்கள்லேருந்து இதெல்லாம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி எழுது பொருள், பேனா, pencil, paper item, note book, school பசங்களுக்கு கிரையான்ஸு இதெல்லாம் வந்து 0% பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலே நம் பிரதமர் சொன்ன மாதிரி தீபாவளி போனஸாக நமக்கெல்லாம் அமையும்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்குறோம்.
தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றவர்கள் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்திற்கு கூடுதல் உத்வேகம் அளிப்பார்கள் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். இந்த விருது பெற்றவர்களுடன் நேற்று புதுதில்லியில் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். நாட்டின் வளர்ச்சியில் ஆசிரியர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு தர்மேந்திர பிரதான் கூறினார். திரிபுராவில் பணிபுரியும் மகளிருக்கான விடுதிகள் 114 கோடி ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்பட உள்ளதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. இதற்காக மத்திய அரசு 75 கோடி ரூபாயை விடுவித்துள்ளதாக திரிபுரா அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதில் அகர்தலாவில் மட்டும் 2 விடுதிகள் கட்டப்பட உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி வைக்கப்பட்ட சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கும் நிகழ்ச்சி இன்று மும்பையில் நடைபெறுகிறது. இதனையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தெலங்கானாவிலும் விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் இன்று கரைக்கப்பட்டு வருகின்றன. இதனையொட்டி ஹைதராபாத்தில் காவல்துறையினரின் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கும் கூட்டம் அக்கட்சியின் தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே.பி. நட்டா தலைமையில் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்கும் நடைமுறை குறித்து இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே எடுத்துரைக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ள இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனும் எதிர்க்கட்சிகள் சார்பில் திரு சுதர்ஷன் ரெட்டியும் போட்டியிடுகின்றனர். வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ராஜஸ்தானில் 4 மாடி கட்டிடம் இடிந்து விபத்துக்குள்ளானதில் 2 பேர் உயிரிழந்தனர். ஜெய்ப்பூரில் உள்ள பழமையான இந்த அடுக்குமாடி கட்டிடம் நேற்று நள்ளிரவு இடிந்து விபத்துக்குள்ளானதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இடிபாடுகளுக்கிடையே சிக்கியிருந்த 7 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ட்ரோன் பறந்ததை அடுத்து கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. சம்பா மாவட்டத்தையொட்டிய எல்லைப் பகுதியில் ட்ரோன் தென்பட்டதாகவும் இதனையடுத்து அப்பகுதியில் ராணுவத்தினர் கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஜம்மு காஷ்மீரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா இன்று ஆய்வு மேற்கொண்டார். அனந்த்நாக் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட அவர் நிவாரணப் பணிகளை விரைவுபடுத்துமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதற்கிடையே உதம்பூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்கள் விமானம் மூலம் விநியோகிக்கப்பட்டன. 5.9 டன் நிவாரணம் மற்றும் உணவுப் பொருட்கள் விமானப்படை மூலம் விநியோகிக்கப்பட்டு உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உதம்பூரில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். பஞ்சாபில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. 22 மாவட்டங்களுக்கு உட்பட்ட 1948 கிராமங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். 21,000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். உலக வூஷு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஷிவானி, கரீனா கௌஷிக் மற்றும் அபர்ணா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். பிரேசிலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 75 கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் ஷிவானி ரஷ்யாவின் எக்காட்டரினா வல்ச்சுகாவை வென்றார். மகளிர் 60 கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் கரீனா கௌஷிக் பிரேசிலின் நத்தாலியா பிரிகுசி சில்வாவை வென்றார். மகளிர் 55 கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அபர்ணா இந்தோனேஷியாவின் தரிசா டியா புளோரண்டினாவை வென்றார். உலக வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் குழுப் பிரிவில் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. தென்கொரியாவின் குவான்ஜுவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா அமெரிக்காவை வென்றது. உலகக்கோப்பை குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின் மற்றும் நரேந்தர் பெர்வால் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் ஜெய்ஸ்மின் உக்ரைனின் ஹுட்டாரினா டரியா ஓல்காவை வென்றார். ஆடவர் 90 கிலோ எடைப்பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் நரேந்தர் பெர்வால் அயர்லாந்தின் மார்டின் மெக்டொனாகை வென்றார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டி ஆடவர் பிரிவில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. பீகாரின் ராஜ்கிரில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. சீனாவில் நடைபெற்று வரும் ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். தோஹாவில் நடைபெற்று வரும் 23 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா இன்று கத்தாரை எதிர்கொள்கிறது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்காக துபாய் சென்றுள்ள இந்திய அணி தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவுடனான நல்லுறவு குறித்து அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ள கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கும் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. பஞ்சாபில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. உலக வூஷு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஷிவானி, கரீனா கௌஷிக் மற்றும் அபர்ணா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.